வில்லாளி வில்லனும் பிறக்க தான் செய்வாங்கம்மா. இப்போ நம்ம சிவாஜி சார் வந்துட்டார்னா ஏன் அவர் வந்து தெய்வ பிறவி, அவர் மட்டும் தான் நடிகர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவருக்கு மிஞ்சின ஒரு ஆள் வரதான் செய்வாங்க. அவரை விட ஏன் திவாகர் பெரிய நடிகராக இருக்கக்கூடாது?
சரிண்ணே.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
தான் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து வேலை பளுவினால கொஞ்சம் நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால வயிறுமே.
நான்
இருங்க நான் காட்டுறேன், இருங்க நான் காட்டுறேன், இருங்க காட்டுறேன்.
அண்ணே லேடிஸ்லாம் இருக்காங்கண்ணே.
இங்க பாருங்க.
டேய் நீ என்னடா சொக்கா கூட இல்லாம நிக்கிற?
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஃபிட்டா எங்க இருக்கும்.
சரி ஓகே.
இந்த மசில் வந்து biceps.
பாக்குறேன்,
இல்ல, it's not a joke. அவங்க ஆங்கரிங் தானே பண்றாங்க, பாக்கணும்.
பாருங்க.
கமெண்ட் போடு, கமெண்ட் போடு, பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஃபிட் இல்லாம தெரியுது.
இதெல்லாம் எப்படி?
ஆக்சுவலா உடல் வாங்குப்பா. ஓப்பனா சொல்லவா, ஓப்பனா சொல்லவா கண்ணு? முகம் வசீகரான முகம், உடல் கட்டமைப்பு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய.
ப்ரோ விட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.